இன்னைக்கு காலை வேளையில் ஒரு அழகான ஒரு அற்புதத்தை குறித்து நான் சொல்ல ஆசைப்படுறேன். இந்த அற்புதம் மிகப்பெரிய அற்புதம். வார்த்தையை விசுவாசித்தா அது கண்டிப்பாக அற்புதமாய் மாறும் அப்படின்றதுக்கு இது ஒரு இந்த ஒரு அற்புதம் மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாய் நான் பிலீவ் பண்ணுறேன், நான் விசுவாசிக்கிறேன். அது என்ன அற்புதன்றதை நான் உங்களுக்கு அழகாக காட்டுறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் நான்காவது அதிகாரம் அதனுடைய நாற்பத்தி ஆறாவது வசனத்திலிருந்து அப்படியே அது கடைசி வரைக்கும் தான். இந்த அற்புதம் எப்படிப்பட்ட அற்புதம்னா, ஓகே, அதே கானா ஊர் அப்படின்ற இடத்துல தான் நடக்குது. நேற்று ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம பார்த்துருப்போம். அந்த கானா ஊரில் தான் இந்த அற்புதமும் நடக்குது. இந்த அற்புதத்தை செய்தது இயேசு தான். இந்த அற்புதம் எப்படிப்பட்ட அற்புதம்னா, நான் அழகாக அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள், நீங்களே அதை ஃபீல் பண்ணுவீங்க இந்த அற்புதம் எப்படிப்பட்டதுன்னு. இயேசு வந்து கானா ஊருக்கு வராங்க. இந்த அற்புதம் யாரை குறித்து சொல்லுதுன்னா, ஒரு ராஜா கிட்ட வேலை செய்கிற ஒரு மனுஷன், ராஜாவின் மனுஷன் அப்படின்னு நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் சொல்லுது. இயேசு வந்து கானா ஊருக்கு வராங்க. கானா ஊரில் கலிலேயா அந்த சைட்லாம் சுற்றிட்டு இருக்காங்கன்னு கேள்விப்பட்ட உடனே இவன் தன்னுடைய பிள்ளை வியாதியாக இருக்கிறான், தன்னுடைய பிள்ளை மரண அவஸ்தைப்படுறான்ட்டு இயேசுக்கிட்ட வந்து குணமாக்கணும்னு சொல்லி இயேசுக்கிட்ட கேட்குறாங்க. அப்போ இயேசு வந்து ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க நாற்பத்தி எட்டாவது வசனத்தில், அப்பொழுது இயேசு அவனை நோக்கி, நீங்கள் அடையாளங்களையும் அற்புதங்களையும் காணாவிட்டால் விசுவாசிக்க மாட்டீர்கள் என்றார். நான் அற்புதத்தையும் அடையாளத்தையும் செய்யலைன்னா நீ எங்களெல்லாம் விசுவாசிக்க மாட்டேன்றீங்க அப்படின்னு ஆண்டவர் ஒரு கேள்வியை சொல்கிறாங்க. அதற்கு ராஜாவின் மனுஷன், ஆண்டவரே, என் பிள்ளை சாகிறதற்கு முன்னே வர வேண்டும், நீங்கள் என் வீட்டுக்கு வாங்க, அவனை பாருங்க அப்படின்னு என்ன பண்ணுறாரு கேட்குறாரு. அப்போ ஐம்பதாவது வசனத்தில் இயேசு சொல்கிறாங்க, இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்றான். அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தைகளை நம்பி போனான். இந்த இடத்துல அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, நம்பி போனான். இதற்கு பின்னாடி நான் இதுக்குள்ளே வரேன். அவன் போகையில் அவனுடைய வேலைக்காரன், ஓகே, அவனுடைய ஊழியக்காரன் அவனுக்கு எதிர்கொண்டு வந்தான். உடனே உம்முடைய குமாரன் பிழைத்தான் என்று அவனுக்கு அறிவித்தான். அப்பொழுது எந்த மணியில அவன் பிழைச்சான், எந்த டைமில் அவனுக்கு குணமாச்சு அப்படின்னு கேட்கும்போது ஏழாம் மணி வேளையிலே அப்படின்ற ஐம்பத்தி ஆ மூணாவது வசனத்தில் அவர் யோசித்து பார்க்குறார். அப்போ இது எந்த டைமில் நடந்தது அப்படின்னு யோசித்து பார்க்குறது, இயேசு சொன்ன வார்த்தை, அதாவது இயேசு உன் பிள்ளை பிழைத்திருக்கான், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் போ அப்படின்னும் போது அந்த டைம் எப்போனா ஏழாம் மணி வேளை. அந்த மணி வேளையிலே அவன் வியாதி, அவனுடைய மரண வியாதி குணமாச்சு. ஓகே, அந்த வசனத்தில் ஐம்பத்தி மூணாவது வசனத்தில் கடைசியில் சொல்லுது, அவனும் அவன் வீட்டார் அனைவரும் விசுவாசித்தார்கள். அவனும் அவன் வீட்டார் அனைவரும் விசுவாசித்தார்கள். இந்த வசனம் அழகா சொல்லுது. நான் ஏற்கனவே முன்னாடி ஒரு வசனத்தை சொன்னேன்னு சொன்னேன்ல, ஐம்பதாவது வசனம், இயேசு சொன்ன வார்த்தைகளை நம்பினான். ஃபர்ஸ்ட் அவன் நம்பினான். நம்ம நிறைய நேரங்களில் இயேசு சொல்கிற வார்த்தையை நம்ப மாட்டேன்றோம். இப்போ யோசித்து பாருங்க, இவனுக்கு ஒரு வேலைக்காரன் இருக்கானா, இவன் ராஜா கீழே வேலை செய்கிறானா, இவனு ஒரு பதவியில் இருப்பார். கண்டிப்பாக இவர் ஒரு பதவியில் இருந்திருப்பார். ஒரு ஊழியக்காரனே வந்து உன் பிள்ளை குணமாயிட்டாருன்னு சொல்கிறாருன்னா அப்போ வீட்டில் நிறைய வேலைக்காரங்க இருக்கிறாங்கன்னு அர்த்தம். ஆனால் இயேசுக்கிட்ட யார் வந்ததுன்னா வேலைக்காரன் வரல, இவர் தான் வராரு. அப்போ அற்புதம் நடக்கணும்னா முதல்ல நம்ம தான் என்ன பண்ணணும்னா இயேசுக்கிட்ட வரணும். விசுவாசம் எதை குறித்து சொல்லுதுன்னா, நம்ம வந்தால் தான் விசுவாசம் அற்புதமே நடக்கும். நம்ம வராமல் வெளியவே நின்றுட்டு இருந்தோம்னா நமக்கு அற்புதம் நடக்காது. நம்ம வந்தால் தான் அற்புதம் நடக்கும். இதுதான் விசுவாசத்தில் முதல் காரியம். இப்போ விசுவாசத்தில் வந்ததுக்கப்புறம் வார்த்தையை நம்பணும். ரெண்டாவது காரியம், வார்த்தையை நம்புறாரு. இயேசு சொன்ன வார்த்தையை நம்புறாரு. என்னன்னா, நீ போ, உனக்கு உன் கும உன் குமாரன் பிழைப்பான். இது இயேசு சொன்ன வார்த்தை. அற்புதம் நடக்குது, அற்புதம் நடக்குது, இயேசு சொன்ன வார்த்தையின்படி அற்புதம் நடக்குது. ஆனால் அதை நம்பணும். ஒருவேளை நம்பிக்கை இல்லாமல் அவன் அங்கேயே இருந்திருந்தானா ஒருவேளை அந்த அற்புதம் நடந்திருக்காதுன்னு நான் விசுவாசிக்கிறேன், நான் நம்புகிறேன் ஒருவேளை. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த இடத்துல இயேசு சொன்ன வார்த்தையை அவன் நம்பினான். ஐம்பத்தி ஐம்பதாவது வசனத்தில் சொல்லுது, இயேசு சொன்ன வார்த்தையை அவன் நம்பினான். இயேசு என்ன வேணா சொல்லிட்டு போட்டும்பா. இயேசு அதுக்கு மேலே சொல்கிறாங்க, அற்புதத்தையும் அடையாளத்தையும் செய்யலைன்னா நீங்கள் என்னை நம்ப மாட்டேன்றீங்க, பரவாயில்ல, நீங்கள் என்ன வேணா சொல்லிட்டு போங்க, ஏன் எனக்கு ஒரு அற்புதம் என்ன பண்ணணும்? ஓகே, நம்ம வாழ்க்கையில் போராடி தான் சில காரியங்களை என்ன பண்ணா பெற வேண்டியதாக என்ன பண்ணுதா இருக்குது. இந்த இடத்துல அற்புதத்தை அவன் போராடி என்ன பண்ணுறான், பெறறான். இயேசு சொன்ன வார்த்தையை விசுவாசித்தான், விசுவாசித்தபடியே அற்புதம் நடந்துச்சு. ஆனால் இவன் மட்டும் விசுவாசிக்கல, வீட்டில் போய் தனக்கு நடந்த அற்புதம், அதாவது தம் பிள்ளைகளுக்கு வீட்டில் அற்புதம் நடந்துச்சு, அது ஓகேவா, நான் இயேசுவை எப்படி விசுவாசித்தேன், அந்த அற்புதம் நான் எப்படி விசுவாசித்தேன் பார்த்தியா, அதனால தான் இந்த அற்புதம் என்ன பண்ணுச்சு, அதை தான் குடும்பத்துக்கு சொல்லி தான் குடும்பத்தையும் அந்த விசுவாசத்துக்குள்ளே கொண்டு வர்றார். அதுதான் ஐம்பத்தி மூணாவது வசனத்தில் சொல்லுது, அவருடைய அவனும் அவன் வீட்டார் அனைவரும் விசுவாசித்தார்கள். அப்போ அவன் மட்டும் விசுவாசிக்கல, அவன் வீட்டார் அனைவரையும் அந்த விசுவாசத்துக்குள்ள. அப்போ மூணு காரியம் இந்த இடத்துல மெயினாக சொல்லுது. இயேசுவினிடத்துல வரணும், இயேசுவை விசுவாசிக்கணும். இயேசுவை விசுவாசித்தது மட்டும் இல்லாமல் அந்த விசுவாசத்தை குறித்து தன்னுடைய குடும்பத்தில் சொல்லி தன்னுடைய குடும்பத்தையும் அந்த விசுவாசத்துக்கு நேராக, ஐயா ஒருத்தன் குணமானா, ஆனால் அந்த ஒருத்தன் குணமானதை வைத்து தன்னுடைய குடும்பத்தையே இயேசு அண்டையில் இழுத்த ஒரு மிகப்பெரிய தேவனுடைய மனுஷன் யாருன்னா இந்த ராஜா பின் கீழே வேலை செஞ்ச அந்த மனுஷன். இப்போ யோசித்து பாருங்க, அந்த விசுவாசம் நமக்கு வேணும். வார்த்தை, ஒரு வார்த்தை வருது, அந்த வார்த்தையை பிடித்து கொண்டு அந்த வார்த்தையின்படியே நடக்கிற ஒரு விசுவாசம் தான் மிகப்பெரிய விசுவாசமாக நான் இந்த காலை வேளையில் நம்புகிறேன்.
அந்த விசுவாசத்தை பிடிச்சுக்கோங்க. அந்த விசுவாசம் அற்புதமாய் நம்மளை நடத்தும். அந்த விசுவாசம் நம்மளை மேற்கொண்டு மேலே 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 கொண்டு போகும். அந்த விசுவாசம் நம்முடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.